ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. நமக்குள்ளே இருக்கிற ஆசைகளையோ கனவுகளையோ இல்லை லட்சியங்களையோ நம்மளால் எளிதில் அடைய முடியும். அது சின்ன லட்சியமாகவும் இருக்கலாம், இல்லை பெரிய லட்சியமாகவும் இருக்கலாம். எப்படி அடையலாம், எந்த நேரத்தில் நம்மளுடைய வேண்டுதலை வைக்கலாம், எப்படி வச்சா நம்மளுடைய வேண்டுதல் நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாம எல்லா நேரங்களிலும் நம்மளுடைய பிரார்த்தனையை வைக்கலாங்க. ஆனால் எல்லா நேரத்திலையும் வைக்கிறதை விட குறிப்பிட்ட இந்த 4, இப்போ நான் சொல்ல போகிற அந்த 4 வேளையில நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 4 வேளையில உங்களுடைய பிரார்த்தனையை வச்சிங்களா அது நடக்கும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து இறை நம்பிக்கை அவசியம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. இறை நம்பிக்கை உள்ளவங்களும் செய்யலாம், இறை நம்பிக்கை இல்லாதவங்களும் செய்யலாம். நம்மளுடைய வேண்டுதல், நம்மளுடைய பிரார்த்தனையை நம்ம இந்த நேரத்துல சொல்றோம். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம அந்த 4 நேரங்களிலும் 4 வேளைகளிலும் சொன்னோம் அப்படின்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அந்த நேரத்துல நம்மளுடைய Manifestation ஈஸியா நடக்கும், ஈஸியா பிரபஞ்சத்திட்ட போய் சேரும். ஓகேங்களா? பிரபஞ்சத்திட்ட எப்போ போகுதோ அப்போ நம்மளுடைய Manifestation ப்ராசஸ் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த Universe வந்து ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் மூலமாக காமிக்கலாம், பட்டர்ஃப்ளை காமிக்கலாம், ரெயின்போ காமிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சைனை காமிச்சு நீங்கள் கரெக்டான வழியில தான் போறீங்க, நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பிடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஆசைகளுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் யார் மூலமாவது நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நம்மளுடைய வேண்டுதலை அந்த நேரத்துல வச்சா மட்டும் போதும், அதுக்கான ப்ராசஸ் அதுவே நடக்க ஆரம்பிச்சு விடும். அதை நீங்க உணர முடியும். சரிங்களா? வாங்க எந்தெந்த நேரத்துல நம்ம பிரார்த்தனையை வைக்கலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காலையில எழுந்த உடனேயே நம்ம ஆல்ஃபா ஸ்டேஜ்ல இருப்போம். நம்ம வந்து தூக்க நிலையில இருந்து எந்திரிக்கும் போது இந்த தூங்கியும் தூங்காத நிலை மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல நம்மளுடைய வேண்டுதலை வைக்கணும். அப்படியே எழுந்திரிச்ச உடனேயே கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் உங்களுடைய ஆசைகள் என்ன, அது நிறைவேறணும். அதாவது எப்படின்னா, வேணும் வேணும்னு கேட்கக்கூடாது, நிறைவேறிடுச்சு, எனக்கு என்னுடைய ஆசை நிறைவேறி விட்டது, இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி இப்படின்னு சொல்லணும். அதாவது நமக்கு அந்த விஷயம் கையில கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க பிரார்த்தனை வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறிடும். அடுத்து இரவு எப்ப தூங்க போறீங்களோ தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த தூக்க நிலை வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அவங்களுடைய பிரார்த்தனை வச்சோம் அப்படின்னா அந்த நேரத்துலையும் நம்ம ஈஸியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவோம். அதுவும் நம்மளுடைய ஆல்ஃபா ஸ்டேஜ். அப்போது ஆல்ஃபா ஸ்டேஜில் நம்மளுடைய வேண்டுதல் வைக்கும்போது அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாவது வேலை எப்போ அப்படின்னா, நம்ம குளிக்க போகிறோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய தண்ணியை நம்ம உடம்புல ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணிட்டு ஊற்றுங்க. அந்த விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். நாலாவது வேலை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ ஒருத்தர் மேலே கோவமா இருப்போம் பார்த்தீங்களா, நம்மளுடைய டென்ஷன் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்துலையும் நம்ம பிரார்த்தனையை வச்சோம் அந்த விஷயமும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய உணர்வு வந்து அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல ஹை லெவலில் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் நம்மளுடைய பிரார்த்தனையை வைக்க முடியுமான்னு பார்த்தா கஷ்டம்தான். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது இது சாத்தியம்தான். எந்த விஷயமும் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக அதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த 4 வேளை என்னென்னு மறுபடியும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தூங்கி எழுந்தவுடன் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனையை வைக்கிறீங்க. மூணாவது பாயிண்ட் வந்து என்னென்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி. நாலாவது வந்து கோபத்தில் இருக்கும்போது. இந்த 4 நேரத்திலையும் நம்மளுடைய பிரார்த்தனையை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறிடும். இந்த 4 வேளையிலும் நம்மளுடைய பிரார்த்தனையை வச்சோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக நம்மளுடைய வெற்றியை அடைய முடியுங்க. இந்த 4 வேளையிலையும் நம்ம ஃபாலோ பண்ண முடியுமான்னு பார்த்தா முடியாதுதான். அதனால இதில் உங்களுக்கு எப்போ எந்த நேரத்தில் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதோ அந்த நேரத்தில் அப்போ அந்த பிரார்த்தனையை வைங்க, தொடர்ந்து வைங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.